Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாயின் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆகணும் தங்கமே. முழுவதுமாக கேள், அலட்சியப்படுத்தி விடாதே தங்கமே. என் செல்வமே, உன் வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டும் தங்கமே. உன்னை பின்பற்றி வருபவர்களிடம் மட்டும் வழியை சொல். உன்னை வலுப்படுத்த முடிந்தவர்களிடம் மட்டும் உன் குறையை சொல். உன்னை நேசிக்க தெரிந்தவர்களிடம் மட்டும் அன்பை சொல் தங்கமே. உன் வாழ்க்கை அழகாகிவிடும் தங்கமே. கண்மணியே, உடம்பில் பிரச்சனை என்றால் மருந்து கொடுத்து சரி பண்ணி விடலாம். ஆனால் மனதில் பிரச்சனை என்றால் என்ன பண்ண முடியும்? மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கிட்டாதான் ஆறுதல் உனக்கு கிடைக்கும். மனசோட வலி மனசிலேயே இருந்துச்சுன்னா அந்த வடு அந்த வலி என்னைக்குமே மாறாததுதானே, மறையாதது தானே. அதனால் துக்கம் என்னைக்கும் விட்டு போகாது. உன்னை எந்த சோகம் வாட்டுதோ அந்த கஷ்டத்தை இந்த சாயப்பா கிட்டே பகிர்ந்துக்கோ தங்கமே. உன் சாயி உனக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உணர்த்தி கொண்டேதான் இருப்பேன். உன் துயரங்களை போக்குவதுதான் என் கடமை தங்கமே. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. என் பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டிருக்க நான் விடுவேனா? வாழ்வில் நீ எல்லா வளமும் செல்வமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கு வெகு நாட்களாக நடக்காமல் இருந்ததெல்லாம் நன்மையாக நல்லது நடக்கப் போகிறது. அதனால் மகிழ்ச்சி அடையப் போகிறாய், பெருத்த மகிழ்ச்சி அடையப் போகிறாய். பார், பின்பார், நீ வாழ்வில் உயர்ந்து விடவாய். வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. அதற்கு நான் உன்னோடு துணையாகவே இருப்பேன். கூடிய விரைவில், வெகு விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத ஒரு மங்கள செய்தி, சுப செய்தி, நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். அதற்கான அறிகுறிகளை நீ இப்போதிலிருந்தே தெரிந்து கொள்ள நல்ல நிறைய சூழல்களும் சந்தர்ப்பங்களும் தருணங்களும் அமையப் போகிறது. நீ மகிழ்ச்சியின் எல்லைக்கு சென்று விடுவாய் தங்கமே. ஆனந்தத்தில் குதூகலிப்பாய். என்ன நடப்பது கனவா அல்லது நனவா என்று சந்தேகப்பட்டு சந்தோஷத்தில் மிதப்பாய். இனி உன் வாழ்வில் இருள் விலகப் போகிறது. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாக வந்து வெளிச்சம் தரப்போகிறேன். நான் இருக்கும்போது, உனக்காகவே உன்னுடன் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய், புலம்புகிறாய்? தங்கமே, அன்பு என்றும் அழியாது, குறையாது, மலர் போல் என்றும் மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோல் உன்னை நான் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்யப் போகிறேன். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே.
உன்னுடைய தாயாக தந்தையாக உன் சாயி நான் இருப்பேன். நம்பிக்கை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. அதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. செல்வமே, பிறந்த எல்லோருக்கும் ஏதாவது ஒரு திறமை இருக்கும். அதை வாழ்க்கையில் நீ சரியான வழியில் பயன்படுத்திக்கணும். உனக்குள் உள்ள திறமை இப்போது தெரிகிறது என்றால் அதை பயன்படுத்திக்கோ. தெரியவில்லை என்றால் என்னன்னு நீ உணர்ந்து அதை பயன்படுத்திக்கோ. அந்த திறமையினால்தான் நீ புகழின் உச்சிக்கு செல்வாய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுள் இருக்கும் திறமை என்ன என்பதை பார். அதை வெளி உலகத்துக்கு காண்பி. பின் என்ன நடக்குதுன்னு நீயே தெரிந்துக்கிடுவாய். நிச்சயம் அந்தந்த திறமைக்கு ஏற்றாற்போல் ஒரு சில மாற்றம், பெரிய மாற்றம் நடக்கத்தான் செய்யும். ஒருபோதும் முன்னட்ட உள்ள அந்த திறமையை குறைவாக மதிப்பிடாதே. என்னால் முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே கேள்வியை கேட்காதே. மாறாக என்னால் முடியும் என்றுதான் யோசித்துப் பாரேன். நீ நினைத்தது விரைவில் நடக்கணும்னா உன்னை முடக்கி கிடப்பதோ முடக்கி வைத்துக் கொள்வதோ நல்லதல்ல. உன் கண்ணீரை துடைக்க உன் சாயி நான் இருக்கேன். நீ இயல்பாய் கடமைகளை செய். உன் திறமையை காட்டு. உன் மனம் நல்ல விதமாக மாறினால் அத்தனையும் மாறும். மற்றவர்கள் சொல்வதை பார்த்து நடுங்காதே. அவர்கள் மிரட்டுவார்கள், விரட்டுவார்கள். மற்றபடி அவர்கள் வெத்துருட்டு தங்கமே. நீ உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே போ. நீ எப்படி ஊக்கத்தோடு சென்று கொண்டே இருக்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னை நினைத்த மாத்திரத்தில் எங்கிருந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். நேசத்துடனும் பக்தியுடனும் ஒரு பக்தன் என்னை அழைத்த நேரத்தில் நான் நிச்சயமாக தோன்றுவேன். பயணம் செய்து என்னை வந்து பார்க்க வேண்டும் என்பதா தேவையில்லை. என்னை நினைத்தாலே போதும், மறுகணமே உன் முன் வந்து நிற்பேன், ஏதாவது ஒரு ரூபத்தில். அதனால் தான் நான் ஒன்று சொல்ல வருவது என்னன்னா, நீ எதை தேடி ஓடி வருகின்றாயோ அது உன்னை தேடி ஓடி வருகின்றது. இந்த விளையாட்டெல்லாம் இன்னும் சிறிது காலம் மட்டும்தான். அந்த காலம் முடிந்ததும் உன்னை வந்து சேரும். அது அதுவரை காத்திரு. அதன் தூரம் வெகு தொலைவில் இல்லை. விரைவில் உன்னை தேடி வரும். உன்னை அழ வைத்தவர் முன் எழ வைக்கப் போகிறேன். அழ வைத்தவர் முன் வாழ வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்திருந்த செய்தியை தரப்போகிறேன். காத்திரு தங்கமே. உன் வீட்டு கதவை தட்ட நான் வரை விரைவில் வந்துவிட்டேன். உன் வாழ்வு என் கையில் இருக்கிறது. உன்னுடைய ஆசை கனவாகப் போகிறது. பல மடங்காக நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னை நோக்கி வரும் மிகப்பெரிய உன் கோரிக்கைகளை சுப செய்தியாக வந்து கொண்டிருப்பதை பெற்றுக்கொண்டு அதை அனுபவிக்க தயாராக இரு. செல்வமே, காலையில் எழுந்தவுடன் நீ கடவுளுக்கு நன்றி சொல். உயிருடன் இருப்பது எவ்வளவு அருமையான பாக்கியம் என்று யோசித்துவிடு. நீ யோசித்ததை சிறப்பாக செயல்படுத்திவிடு. யோசித்தது யோசித்ததாகவே இருக்கக்கூடாது, அதை செயல்படுத்திப்பார். அதை நல்லதாக இருந்தால் அதை திரும்ப செய்து கொண்டே போ. தவறாக இருந்தால் பாடமாக எடுத்துக்கொண்டு அதை விட்டுவிடு.
சிந்தித்ததை சரியாக செயல்படுத்தினால் அந்த நாள் நிச்சயம் இனிய நாளாக அமையும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். நிம்மதியும் சந்தோஷம் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. கலங்கக்கூடாது. என்னை நம்பியவர் யாரையும் நான் கைவிட்டதில்லை. யாரும் கெட்டுப்போனதும் இல்லை தங்கமே. பொறுமை காத்திரு. நிலைமை மாறப்போகிறது. என்னை நினை. எந்த ஆபத்திலிருந்தும் காப்பாற்ற ஓடோடி வருவேன். நான் இருந்து உன் கஷ்டங்களையும் துன்பங்களையும் முற்றிலுமாக நீக்கிவிடுவேன். என் பிள்ளைகளுக்கு எந்த தீமையும் வர நான் அனுமதிக்க மாட்டேன். நான் மௌனமாக இருந்தாலும் உனக்கு செய்ய வேண்டியதை செய்து கொண்டுதான் இருப்பேன். ஒருவர் உன்னை உண்மையாகத்தான் விரும்புகிறேன் என்று கூறினால் நீயும் விரும்பி விடாதே தங்கமே. சற்று கவனமாக இரு. ஏன்னா இப்போது நிஜங்களை விட போலிகள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள் பிரிந்து செல்வதற்கு இருக்கும். இதுதான் மனிதனின் மன எண்ணங்கள் தங்கமே. என்னால் எதையும் செய்ய முடியும், துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை மட்டும் உயிரோடு வைத்திரு. காலம் மாறும், காலம் கனியும், உனக்கானதாக இருக்கும், சிறப்பானதாக இருக்கும், மிக மிகச் சிறப்பானதாக இருக்கும். உன் பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட நான் வந்து விட்டேன் தங்கமே. அதனால்தான் இன்று விடிந்த உன்னிடமே கேட்டேன், சாயின் மீது பக்தி என்றால் இதை கேட்டுவிடு என்று கூறினேன். எனக்கு தெரியும் என் பிள்ளை என் மீது எவ்வளவு பக்தி வைத்திருக்கிறது என்று. இருந்தாலும் இதுவும் ஒரு சோதனை தான் தங்கமே. சோதனையை கொடுத்து சாதனை படைக்க வைக்க விடுவேன் உன்னை. உன்னை சோதனை என்று சொல்வது பரீட்சைதான் தங்கமே. நீ என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாய், நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான். என் பிள்ளையான நீ என்னுடைய பொக்கிசம். உனக்கு பார், இனி அனைத்திற்கும் நல்லதொரு தீர்வு கிடைக்கும் முழு நம்பிக்கையோடு என்று எழுந்திரு. இனிய நாளாக அமைந்து விட்டது என்று. ஓம் சாய்ராம். ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.